ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு ஏழை பிராமணன் கங்கை கரையில் மனைவியோடு வசித்து வருபவன். தினமும் கீதை பாராயணம் செய்துவிட்டு உஞ்ச விருத்தி செல்வான். கிடைத்ததை மனைவியிடம் கொடுத்து அன்றைய உணவை கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இருவரும் சாப்பிடுவது வழக்கம். வழக்கம்போல் அன்று கீதையை பாராயணம் பண்ணும்போது ஒன்பதாம் அத்தியாயத்தில் யோ யோகக்ஷேமம் வகாம்யகம் என்ற இடம் வந்தது. திடீரென்று அவருக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகில் கோடான கோடி பேர் இருக்கின்றார்கள். அவ்வளவு பேரையும் கிருஷ்ணர் எப்படி நான் ரட்சிக்கின்றேன் என்று சொல்கிறான்? ஒருவரின் கஷ்டத்தை அறிந்து நேரில் சென்று போக்குவது என்பது முடிகின்ற காரியமா? எல்லோரின் கஷ்டத்தையும் கிருஷ்ணன் தனி ஒருவனாக எப்படி சமாளிப்பான்? அவர்களை சோகத்திலிருந்து துன்பத்திலிருந்து எவ்விதம் விடுவிப்பான்? உலகில் எங்கும் அங்காங்கே அவன் நியமிக்கும் வேறு யார் மூலமாகவோ ஒரு வேலை நிவர்த்திப்பானோ? நான் பாதுகாக்கின்றேன் என்றால் அதுதான் அர்த்தமா? திரும்பி திரும்பி படித்தும் அவனுக்கு இது விளங்கவில்லை. இதை விடக்கூடாது, எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து சிகப்பு வண்ணத்தில் ஒரு எக்ஸ் அந்த அத்தியாயத்தில் ஸ்லோகத்தின் மேல் குறிவைத்தான். புத்தகத்தை மூடினான். செம்பை ஜால்ராவை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல உஞ்ச விருத்திக்கு சென்று விட்டான். அந்த ஏழை பிராமணனின் போராத காலமோ துரதிருஷ்டமோ, அன்றைக்கு பார்த்து ஒரு வீட்டிலும் யாரும் அவனுக்கு தானியங்கள் பிச்சை அளிக்கவில்லை. ஏதோ ஒரு காரணம் ஒவ்வொருவரும் சொன்னார்கள். பிராமணன் வழக்கமான தெருக்களில் அலைந்து கொண்டிருந்த சமயம் யாரோ ஒரு சிறு பையன் பிராமணன் வீட்டுக் கதவை தட்டினான். பிராமணன் மனைவி வாசல் கதவை திறந்தபோது அழகான அந்த சிறுவன் தலையில் ஒரு பெரிய மூட்டையை இறக்கி வீட்டில் வைத்தான். யாரப்பா நீ? என்ன இதெல்லாம்? அட்ரஸ் தப்பா வந்திருக்க போலிருக்க. இல்லைம்மா, நான் இங்கே இருக்கிறவன். இது என் குருநாதர் வீடு. அவர் எனக்கு கட்டளை இட்டதால் அவருக்கு தேவைப்பட்ட சாமான்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கின்றேன். மூட்டை நிறைய பருப்பு, மாவு, அரிசி, சமையல் சாமான்கள், எண்ணெய்கள், நெய் எல்லாம் இருந்தது. தாராளமாக மூன்று மாதத்திற்கு அவர்கள் ரெண்டு பேருக்கு சமையலுக்கு தேவையானவை. நான் இங்கே உன்னை பார்த்ததில்லையே அப்பா, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாப்பா. அவருக்கு தெரியாமல் இதை நான் ஏற்க மாட்டேன், என்னை கோபிப்பார். அம்மா, ஒருவேளை உங்களுக்கு நான் இங்கே வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது.
குருநாதருக்கு தெரியும். இதோ பாருங்கள், நான் மூட்டையை சுமந்து மெதுவாக நகர்கிறேன் என்று என் மேல் இடது பக்கமும் வலது பக்கமும் பலமாக முதுகில் அடித்திருக்கின்றார். எனது முதுகை பாருங்கள் தெரியும். குரு பத்னி அவன் அழகிய முதுகை பார்த்தாள். எக்ஸ் என்று சிவப்பாக அவள் கணவன் அடித்ததின் அடையாளம். அவள் திகைத்தாள். ஏன் என் கணவர் இவ்வாறு இந்த சிறுவனிடம் அவ்வளவு கொடுமையாக நடந்து கொண்டார்? இப்படிப்பட்டவரா என் கணவர்? பார்ப்பதற்கு சாது மாதிரி இருக்கின்றாரே. என் குழந்தை, நீ இங்கே வாடா என்று சிறுவனை உள்ளே அழைத்து முதுகை தடவி தேங்காய் எண்ணெய் தடவி அவனுக்கு உணவளித்தாள். அவர் வரும் வரை ஓய்வெடு என்றதும் அவன் பூஜை அறையில் போய் படுப்பதாக சொல்லி உள்ளே சென்றான். ரொம்ப நேரம் கழித்து களைப்பாக உணவு பதார்த்தங்கள், தானியங்கள், பிட்சை எதுவும் கிடைக்காமல் பிராமணர் கவலையோடு வெறும் கையோடு வீடு திரும்பினார். அவர் தலையை கண்டவுடன் முதல் கேள்வியாக அவரை எதுவும் பேசவிடாமல் சரமாரியாக அவள் அந்த அழகிய சிறுவன் சிஷ்யனா? அவர் எப்போது அவனிடம் சாமான் கேட்டுக்கொண்டு வரச் சொன்னார்? அவன் சாமான்கள் தூக்க முடியாமல் தூக்கி வந்து அவன் மெதுவாக நடந்ததால் முதுகில் பிரம்பால் குறுக்கும் நெடுக்குமாக அவர் அடித்து சிவந்த அடையாளம் எல்லாம் சொல்லி ஏன் அவனை அடித்தீர்கள் என்று காரணம் கேட்டார். பிராமணருக்கு தலை சுற்றியது. எனக்கு சிஷியனா? நான் சாமான் கேட்டேனா? அவன் மெதுவாக நடந்ததால் முதுகில் அடித்தேனோ? என்னம்மா உளறுகிறாய்? நீ சொல்வது எதுவும் நடக்கவில்லையே. எனக்கு யாரும் சிஷ்யனே கிடையாதே. நான் சாமான் யாரிடமும் கேட்கவில்லையே. நீங்கள் அடித்தீர்கள் என்று முதுகை காட்டினானே. எக்ஸ் என்று சிவப்பாக அடையாளம் இருந்ததே. சின்ன குழந்தை, அவன் பொய் சொல்லவில்லை. நான் முதுகில் தேங்காய் எண்ணெய் தடவினேன். என் கண்களில் நீர் பெருகியதே. இல்லை, என் கிருஷ்ணன் சாட்சியாக எனக்கு அவனை தெரியவே தெரியாது. நான் அடிக்கவில்லை என்றார். இதோ பூஜை அறையில் தான் இருக்கின்றான், போய் பாருங்கள். ஓடினார். வீடு முழுவதும் தேடினார். அவனை காணோம். பிராமணருக்கு புரிந்துவிட்டது, வந்தது கிருஷ்ணன்தான். வீட்டில் நிறைய சாமான்கள் வசதியாக நிறைந்திருந்ததே. அவர் வறுமை நீங்கியதே. இது கிருஷ்ணன் லீலை. அவன் மீது நன்றியோடு கீதை புத்தகத்தை எடுத்து மறுபடியும் பாராயணம் செய்ய பக்கத்தை புரட்டினார். காலையில் அவர் போட்ட சந்தேக கோடு குறியை காணோம். யார் அழித்தது? கிருஷ்ணா, கோடான கோடி மக்களின் துயர் சோகம் தீர நான் அருகிலே இருப்பேன் என்று சொல்கிறாயே, உன்னால் அது எப்படி சாத்தியம் என்று சந்தேகப்பட்டனே. என் வறுமை துயர் தீர்க்க என் வீட்டில் வந்தாய். வறுமையை போக்க உணவளிக்க மளிகை சாமான்கள் நிரப்பினாய்.
உன் கருணை புரிந்தது. உன்னால் முடியும் என்று புரிய வைத்தாய். அதற்கு அடையாளமாக நான் போட்ட சந்தேகக் குறியை முதுகில் தாங்கி என் மனைவிக்கு தரிசனம் தந்தாய். அவள் செய்த புண்ணியம் அதிர்ஷ்டம் கூட செய்யாத பாவி நான் உன்னை சந்தேகப்பட்டேன். ஆம், கீதையும் கண்ணனும் ஒன்றே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.